எல்லாருக்கும் வணக்கம். 91வது நாள் மூணாவது ப்ரோமோ ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த திவ்யாவுக்கும் விக்ரமுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதான் வாழ் வாழ்னு கத்திக்கிட்டாங்க. என் ஒய்ஃபை பற்றி ஏன் இழுக்கிறீங்க, she is not a contestant, I am the contestant, I am the contestant அப்படின்னு சொல்லிட்டு வந்து விக்ரம் வந்து பயங்கரமாக சவுண்ட் விட்டு பேசிட்டு இருந்தாலும் அந்த நாளைக்கு ஆக்சுவலி அன்னைக்கு இருக்க நிலைமைக்கு அன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் பக்கம் நிறைய நியாயம் இருந்தது, திவ்யா பக்கம் கொஞ்சம் நியாயம் கம்மியாக இருந்தது. ஏன்னா திவ்யா பேசிக்கிட்டே இருந்தாங்க, அந்த பேசின பேச்சிலே வந்து இரிட்டேட் ஆகிட்டான். பட் ஆனால் விக்ரம் ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, தான் சொல்கிறத மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பான், ஆனால் அவன் சொல்கிறத மற்ற அதான் அடுத்தவங்க சொல்கிறத வந்து கேட்குற மாதிரி நடிப்பான். அதான் விக்ரமுடைய மிகப்பெரிய ஒரு ஆட்டிடியூட். அதே மாதிரி திவ்யாவும் அதே தான், தான் சொல்கிறத வந்து யாராவது ஒருத்தவங்க ஒரு பிரச்சனை ஓடிட்டு கிடக்கும், அந்த பிரச்சனையில் கொஞ்சம் போயிட்டு கூட எனக்கு நீங்கள் அன்றைக்கி இது பண்ணீங்க, என்ன நீ இப்படி சொல்லிட்ட. அமித் வந்து அன்றைக்கி ஏதோ ஒரு புள்ளி யார்கிட்ட சண்டை போட்டிருந்தா, வினோத்திட்ட சண்டை போட்டிருந்தான், ஏதோ சாப்பாடு சம்மந்தமாக ஏதோ சம்திங்னா கனிக்கிட்ட ஏதோ சம்திங் சண்டை போட்டிருந்தான்னு நினைக்கிறேன். அப்போது நீங்கள் கூட அன்றைக்கி என்ன ஒரு நாள் இப்படி தான் சொன்னீங்க அமித் அப்படின்னா, இப்போ என்ன ஓடிக்கிட்டு இருக்குது, நீ என்ன பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட வக்கரம் பிடிச்சவங்க தான். ரெண்டு பேர்த்துடைய ஃபார்மெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை எதிர்த்த ஃபார்மெட் தான் ரெண்டு பேர்த்தோட ஃபார்மெட்டுமே. அதுக்கு முன்னாடி ரெண்டு பேர்த்துக்குமே கேமே கிடையாது, திவ்யாவுக்கும் கிடையாது, அதே மாதிரி விக்ரமுக்கும் கிடையாது. பார்வதி எதிர்த்து அது மூலமாக ஒரு லைம் லைட் கிடைச்சி அது மூலமாக வந்து விசிபிலிட்டி வந்து அப்புறம் தான் மேலே வந்திருக்காங்க ரெண்டு பேருமே. இது யாரும் மறுக்கவும் முடியாது, மறுத்தாங்கன்னா அவங்க மனுஷனும் கிடையாதுன்னு வைங்க, அதான் உண்மை. ஆனால் இப்போ ஓரளவுக்கு ஒரு நல்ல பொசிஷன் வந்துட்டாங்க. இதுக்கப்புறமேட்டு அவங்களா ஒரு சொந்த உழைப்பில் முன்னேறி வந்தேன்னு சொல்லுவாங்களே, சில பேர் வந்து சினிமாவில் வரும்போது யாரோ ஒரு பெரிய நடிகரோட ரெஃபரன்ஸில் உள்ளே வருவாங்க, உள்ளே வந்ததுக்கப்புறம் நான் தாண்டா அந்த பெரிய நடிகரோட பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டிட்டு இருப்பாங்களே, அந்த ஆட்டிடியூடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே இப்போ உருவாயிருக்குது. ரெண்டு பேரும் வந்து ஆடுறாங்க. ஆனால் ஓட் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வினோத்துக்கு அடுத்த இடத்துல வந்து திவ்யாவும், கடைசி இடத்துக்கு முன்னாடி சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமும் இருக்காங்க. விக்ரம் எப்போ வேணால் வெளியே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, பெட்டி கிடச்சா வாங்கிட்டு ஓடிட்டு இருப்பாப்புல. அதான் விக்ரமுடைய சூழ்நிலை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குறை சொல்லிட்டு இருக்கும்போது, ஸோ நீங்கள் ஒரு வாட்டி தப்பு பண்ணுறீங்க விக்ரம், தப்பு பண்ணதுக்கு அப்புறமேட்டு அந்த தப்பை சரி பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், சாரி கேட்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த சாரி கேட்டதுனாலேயே இன்னொரு தப்பு மறுபடியும் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு அத்தாச்சி கிடைச்ச மாதிரி ஆயிருமான்னு அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்குறாரு. ரொம்ப பயங்கரமான ஒரு கேள்விங்க, உலகத்திலேயே யாருமே கேட்க முடியாத ஒரு கேள்வி, பயங்கரமாக கேட்டார். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரோமோவில் என்னமோ தெரியல, காலையிலேருந்தே வந்து சாணி தண்ணி மாதிரி இருக்குது ப்ரோமோலாம். இந்த சுபிக்ஷா வெளியே போனதுக்கப்புறம் இன்னும் ஆட்கள் கம்மியாக போயிடும். பிக் பாஸ் வந்து இன்னும் சொடக்கு போகிறதுக்குள்ளே ஒரு வாரம் தாண்டி போயிடும். அப்புறம் ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்காது, சப்புன்னு தான் இருக்குது பிக் பாஸ் சீசனில். இப்போ வந்து இவங்கெல்லாம் உணர்ச்சிப்படுறதோ இவங்க மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறதை பார்த்தோமோ நமக்கு ஒரு பல்சே இல்லை. இவங்கெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு பிளேயர், ஓஜி பிளேயர் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி யாருமே இல்லை. இவங்ககிட்ட வந்து ரொம்ப டயர்டாங்க, ரொம்ப லோவாக இருக்காங்க, ஃபீலிங்கில் இருக்காங்க, ஃபேஸை பார்த்தாலே தெரியுது அவ்வளோ டயர்டாக இருக்காங்க. இவங்களுக்கு திவ்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரல் வலை போயிடுச்சு. அதே மாதிரி வந்து விக்ரமுக்கு வந்து மூஞ்செல்லாம் மாறியே போச்சு, பேனை தூக்கம் கெட்டு போயிட்டான். நீங்கள் நைட்டு வந்து முழிச்சிருந்தாங்க, அதுலேயே தூக்கம் கெட்டு போயிட்டு ஒரு மாதிரி சலசலன்னு ஆகிட்டாப்புல இருந்தாலும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துன்னு இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான கேம்னு ஒன்றும் கிடையாது. சுபிக்ஷா வெளியே போகிறத பற்றிலாம் நமக்கு என்ன கவலை, அது மாதிரி தான் ஆகிப்போச்சு. ப்ரோக்ராம் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கட் அண்ட் ரைட்டாக ஓடிட்டு இருக்கிறத தாண்டி இப்போ வந்து ஒன்றும் பெரிய பல்ஸ் இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு, சப்புன்னு ஆகிப்போச்சு. ஒரே ஒரு டிஆர்பியில் பீக்கில் வந்துட்டாங்க, அதுக்கப்புறமேட்டு டவுனில் இருக்கானுங்க. கண்டென்ட் போட்டால் கூட நகர மாட்டேங்குது, அப்படியே நிற்குது அப்படியே. எனக்கு தெரிஞ்சு அடுத்து என்னென்னா, இந்த வாரம் வந்து சாண்ட்ராவுடைய உண்மையான முகம் வந்து வெளிப்படும் போது அதுக்கப்புறம் கண்டென்ட் மேலே ஏறி வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா சாண்ட்ரானால ரொம்ப நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அந்த நடிப்பு உடையும் பொழுது கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நமக்கு கண்டென்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா சில நடிப்புகளுக்கு உண்டான பதில் கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். காலம் வந்து அவ்வளோ சீக்கிரம் சர்வசாதாரணமாக விட்டுறாது. நம்ம ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கோம், நம்ம வந்து என்ன செஞ்சாலுமே சரியாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்போம். ஆனால் அது ரொம்ப சர்வசாதாரணமாக நம்மளுக்கு பெரிய பதிலடி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும் காலம். ஸோ அது அந்த பதிலடியை கூடிய சீக்கிரம் நம்ம பார்ப்போம் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு என்ன தோணுது? இந்த விக்ரம் திவ்யா சண்டைக்குள்ளே உங்களுக்கு எது நியாயம் தருமோன்னு தோணுதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்ட்டு நீங்கள் எழுதுங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமேட்டு இவங்களுக்கு யாருக்கு போய் நம்ம சப்போர்ட் பண்ணுறது, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால கிடையாது. சரி, யாரோ ஒருத்தவங்க அந்த சுச்சுவேஷனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேர்த்தோட சண்டைக்குள்ளே மெயினாக வந்து விக்ரம் தான் தேவையில்லாம உள்ள வந்தார். சுபிக்ஷா கூட வந்து திவ்யாட்ட பேசிட்டு இருக்கும்போது தேவையில்லாம உள்ள வந்தது. பட் ஆனால் விக்ரமை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டது வந்து திவ்யா. அட் டைமில் எல்லாருமே பேச வந்ததுக்கப்புறம் விக்ரம் வந்து நான் பேச வரேங்கன்னு சொல்லி வந்து ட்ரை பண்ணால் அப்போ வந்து திவ்யா நிறைய இடங்களை தடுத்துட்டாங்க. அதையும் விஜய் சேதுபதி கேள்வி கேட்பாருன்னு நினைக்கிறேன். அப்படி கேள்வி கேட்கலன்னா விஜய் சேதுபதி ஹோஸ்டே கிடையாது, சரியான ஹோஸ்ட் கிடையாது இந்த சுச்சுவேஷனுக்கு, இந்த ப்ரோக்ராமுக்கு, இந்த ப்ரொமோவுக்கு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். சரியா? மறுபடியும் உங்களுடைய கருத்துல எதுவும் வச்சுட்டு கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.